அவர் அது திருவண்ணாமலை வந்து புண்ணிய பூமி புண்ணிய பூமி அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து உண்மையிலேயே திருவண்ணாமலை நகரம் என்பது பகுத்தறிவான பூமி. அது திருவண்ணாமலை நகரம் என்பது பல ஆண்டுகளாக இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக இருக்கிற நகரம். குறிப்பாக ஒரு எண்பத்தஞ்சு சதத்துக்கு மேல் இருக்கிற மக்கள் அங்கே ஒவ்வொரு நாளும், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் புலால் உண்ணுகிற மக்கள். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு நேற்றைய தினம் புதுவை ஆதீனத்தினுடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்த இந்து மக்கள் கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத் அவர்கள் திருவண்ணாமலையில் இருக்கிற ம மதுக்கடைகளையும் மாமிச கடைகளையும் அகற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்த வேலையை வந்து பார்க்கணும். குறிப்பாக திருவண்ணாமலை நகரம் என்பது பல ஆண்டுகளாக இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக இருக்கிற நகரம். குறிப்பாக ஒரு எண்பத்தஞ்சு சதத்துக்கு மேல் இருக்கிற மக்கள் அங்கே ஒவ்வொரு நாளும், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் புலால் உண்ணுகிற மக்கள், ஏராளமான மக்கள் அங்கே மாமிசத்தை விற்பனை செய்வதும் அதை உணவருந்துவதும் என்பது இருக்குது. குறிப்பாக வந்து உணவு எங்கள் உரிமை என்பதற்கு மாறாக அவர்கள் சொல்லுகிற உணவை உண்ண வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் அவர்கள் பேசியிருக்கிற பேச்சு என்பது வன்மையாக கண்டனத்துக்குரியது. திருவண்ணாமலை நகரத்தில் இருக்கிற அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் கோயில் பெயரையே இன்னைக்கு அவங்க வந்து மாற்றிருக்கிறாங்க. அதாவது வடமொழி சொல்லாக இருக்கிற அருணாசலேஸ்வரர் கோயில் என்று சொல்லி பேரை மாற்றுறாங்க. ஊர் பேரையே மாற்றுறவங்க அந்த ஊரில் இருக்கிற இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றா இருக்கிற மக்களுடைய வெறுப்பு அரசியலினுடைய மையமாகத்தான் இந்த உணவு பழக்கம் என்பதை நான் வந்து பார்க்க விரும்புகிறோம். சில பேர் வந்து காலையில் கஞ்சி குடிக்கிறாங்க, அது அவங்க விருப்பம். சிலர் இட்லி சாப்பிட்றாங்க, அவங்க விருப்பம். சிலர் வந்து வெண்பொங்கல் தான் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. எங்கள் கட்சியிலே கூட சில பேர் வந்து அதாவது சாப்பாடே சாப்பிடாதவங்க இருக்கிறாங்க, சோறே சாப்பிட மாட்டாங்க, அப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து இதைத்தான் சாப்பிடணும், இதை சாப்பிடவே கூடாது, இது இருக்கவே கூடாதுன்னு சொல்லி வந்து மனித உரிமைக்கு எதிரான நிகழ்ச்சியாக தான் நம்ம பார்க்க வேண்டியது. உணவு உரிமைக்கான எதிரான நிகழ்ச்சி. இதனுடைய அடிப்படையான அம்சம் என்பது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக அவனுடைய ஒரு வெறுப்பு அரசினுடைய மையமாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்குது. அதற்கடுத்து அவர் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் வந்து முருக பக்தர்கள் மாநாடு வந்து அங்கே நடக்குது, இப்போ வந்து நாங்கள் வந்து சிவனடியார் மாநாடு அடுத்து நடத்த போகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. தோழர், அதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வன்மையான கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் அது திருவண்ணாமலை வந்து புண்ணிய பூமி புண்ணிய பூமி அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து உண்மையிலேயே திருவண்ணாமலை நகரம் என்பது பகுத்தறிவான பூமி. அது நல்லது எது கெட்டது என்ன அந்த மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதை ஆய்வு அறிஞ்சு சில விஷயங்களை சரியாக செய்கிற மக்கள் தான் திருவண்ணாமலை மக்கள்.